கொஞ்சம் புரியுற மொழியிலேயே எழுதி போடுங்க. என்ன புரியுதா? ஏதோ ஹிந்தியில் எழுதி போட்டிருக்காங்க. ஏமா இப்படி பண்ணுற ரோஷினி? ஏன் இப்படி பண்ணுற? எனக்கு புரியல ரோஷினி. சானியல் சம்ஜி ஆராக்கியா? ஷோ ஷோ, முடியலை என்னால், சத்தியமாக முடியலை. நீ பண்ணுறது நியாயமே கிடையாது. எங்களுக்கெல்லாம் தெரியலை ஒன்றுமே. எப்பா அந்த சிங்கம் முதல்ல சிங்கப்பூர் ஸ்டோர் லைட் அடிங்கிறது பார்த்தா இப்போ தெரியல ஒன்றும். அந்த லைட்டா அந்த இதுவாக இருக்குது. ஓகே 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 வா. சம்ஜியா ராகா ஹாய் பஸ்ஸா? புரியலை என்ன சொல்ற. ராதிகா சரத்குமார், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா சினிமாவில்? ஏ தம்பி, அவங்க பேக் ஐடி வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க கண்ணா. நீ நம்பிடாத கண்ணா யாரையுமே, சரியா? எல்லாம் பேக் ஐடி, ஓகேவா? எல்லாமே பேக் ஐடி. அவங்க இருக்கிற பிஸியில் வந்து இங்கே லைவ்ல வந்து பேசுகிறாங்களா? சும்மா இவ்வளோ பிஸிலும் ரேவதி அக்கா லைவுக்கு வந்திருக்கீங்க ராதிகா. அதை தான் நானும் சொல்கிறேன். ஐயோ கடவுளே, இவ்வளோ பிஸிலையும் நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க, வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சும்மா இரு அக்கா, உனக்கு புரியலை. டைப் பண்ணுற எனக்கும் எதுவும் புரியலை. ஏதோ அது ஒரு ஃப்ளோவில் போகுதா? இதெல்லாம் ஓவரில், இது ஓவரில் உனக்கே புரியலையா என்ன டைப் பண்ணுறேன்ட்டு? என்ன டைப் பண்ணுறேன்ட்டு புரியாமல் தான் பண்ணிட்டு இருக்கியா? என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு அதிசயம் நான் கேட்குறேன். நான் நம்ம லைவ் வரவங்களாம் நிறைய பேர் இப்போ வரதே இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணும்ப்பா. இல்லை நம்ம லைவ் ஃப்ரெண்ட்ஸ் முகமது அசீம் தம்பி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கு தம்பி. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இன்றைக்கி யாருமே நான் வர காணும். எனக்கு ஹிந்தி தெரியாதா? அப்புறம் எப்படி இன்ன வரையும் பேசினேன்? எப்பா சானியல், நீங்கள் கொஞ்சம் வேறு இதில் பேசினா தான் நான் படிப்பேன். இல்லை படிக்க மாட்டேன், எனக்கு அது படிக்க தெரியாது ஹிந்திலாம். 16வது வாழ்த்துக்கள் நீதிக்கு தலைவன். வாங்க முத்துராகு ப்ரோ, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தெலுங்கு மேடம் கொஞ்சம் தெரியும். தெலுங்கு மட்டும் கொஞ்சம் தெரியுமா? ஓகே ஓகே ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? என்ன அசீம் தம்பி பாரு, அசீம் தம்பி ஒன்றுமே புரியலை. இது பேச ஆரம்பிச்சுலேருந்து அவங்க தெலுங்கு அந்த ஹிந்திலேயே எழுதி எழுதி போட்டுட்டு இருக்காரு. நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ரோஷினி அந்த ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிலேருந்து அவர் ஒன்லி ஹிந்திலேயே மட்டுமே பேசுகிறார். நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
என்னம்மா ரோஷினி? சேனியர் ஸ்டாப் it warning. நீ தானே ஹிந்தி தெரியும்னு சொன்ன, அதனால தான் அவங்க ஹிந்தியாக போடுறாங்க. தெரியலன்னு சொன்னால் பிரச்சனையே இல்லை. பெயரை கண்டுபிடித்து விட்டீர்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் நம்ம வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு கொஞ்சம் பேர் தெரியும். அவங்க தான் வந்து கரெக்டாக வந்தவனே வந்து லைக் போட்டு என்டர் ஆவாங்க. அதுமாதிரி பிரின்சஸ் ஆனால் லைக் போட்டு தான் உள்ளே வருவாங்க. நம்ம பார்ப்போம் அப்படிதான். வாங்க சித்ரா வேலு வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டு பேசுங்க. பாருப்பா, சரி இன்ன வரையுமே 16 லைக் தான் வந்திருக்கு. ஓகேவா? லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. ஓகே. முடியலப்பா. ஆமா ஆசிம் தம்பி முடியல. அட போடா சானியரா. ஐயோ ஐயோ, ஏமா இப்படி பண்றியம்மா? ஏமா இப்படி பண்றீங்களேம்மா? பேசுற வரையும் பேசிட்டு கடைசியில திட்டி விடுறிய பாரு. இதான் நியாயமா? இது நியாயமா நான் கேட்குறேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயமா? என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடல சித்ராமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நாங்கள் லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிடுவோம். ஒன்றும் ஆஃப் அன் ஹவர் லைவ் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் அரை மணி நேரம் லைவ் இருக்கும். லைவ் முடிச்சுட்டா போய் நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எங்கேருந்து நம்ம லைவ் வந்திருக்கீங்க?